வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல்ல இன்னை எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ்ச்செல்வி கர்ப்பமா இல்லைங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிற ஈஸ்வரியும் சித்ராவும் அவங்கள மிரட்டி நாங்கள் சொல்றதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு கண்டிஷன் போட்டு ஜவுளிக்கடை பொம்மை மாதிரி அவங்களுக்கு சேலையை கட்டி விட்டு கீழே கூட்டிட்டு போய் நிறுத்துறாங்க. எல்லாரும் சேலை ரொம்ப அழகா இருக்குன்னு பாராட்டிட்டு இருக்க அங்க வர்ற சேதுவும், தமிழ் நீ இந்த சேலையில ரொம்ப அழகா இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்கள மாடிக்கு கூட்டிட்டு வர்றாரு. இப்படி நில்லுன்னு சொல்லிட்டு கதவை லாக் பண்ணிட்டு வர்றாரு. தமிழ் மந்திரிச்சு விட்ட மாதிரி அப்படியே நிக்க, இப்படி நில்லுன்னு கொஞ்சம் நேரம் நிறுத்தி வச்சுட்டு, சும்மா சொல்லக்கூடாது, சின்னம்மா உனக்கு சூப்பரா புடவை எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க. சின்னம்மா கிட்ட எந்த கடையில வாங்கினாங்கன்னு கேளு, இந்த மாதிரி ஒரு 10 புடவை வாங்கிடுவோம் என்ன அப்படின்னு சேது கேட்க தமிழ்ச்செல்வி அமைதியா நிக்கிறாங்க. என்னாச்சு, ஏன் தமிழ் ஏன் ஒரு மாதிரியா இருக்க? ஏய் உடம்பு முடியலையா என்ன அப்படின்னு அவங்க நெத்திய தொட்டு பாக்குறாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கன்னு தமிழ் சொல்ல, எதுனாலும் சொல்லு, டாக்டர் கிட்ட போகணும்னா போயிட்டு வந்துருவோங்கிறாரு சேது. ஐயையோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் நல்லா தான் இருக்கேங்கிறாங்க. நல்லா இருந்தா சரிதான் அப்படின்னு சிரிக்கிற சேது, அப்புறம் என் தங்கப்புள்ள என்ன சொல்லுது? ஏய் தங்கப்புள்ள, அப்பாவுக்கு இன்னும் 4 மாசம் எப்பதான் முடியும்னு இருக்கு அப்படிங்கிறவரு நிமிந்து, ஏய் தமிழ், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்காக தான் அடிச்சு புடிச்சு வீட்டுக்கே வந்தேன், என்னன்னு கேளுங்கிறாரு. என்ன விஷயங்கன்னு தமிழ் கேட்க, இன்னும் 2 நாளையில மருத்துவ படிப்புக்கு சேர்றதுக்கான அது என்னமோ சொல்லுவாங்களே அது, கவுன்சிலிங் நடக்க போகுதான். மெடிக்கல் என்ட்ரன்ஸ்ல பாஸ் ஆன எல்லாரையும் அதுல கலந்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீயும் போய் அந்த கவுன்சிலிங்ல கலந்துக்கிட்டு உனக்கு எந்த காலேஜில் படிக்கணும்னு விருப்பம் இருக்குன்னு சொல்றியோ அந்த காலேஜ்லயே உனக்கு சீட்டை கொடுத்துருவாங்களாம். அதுக்கப்புறம் அந்த ஃபீஸ் எல்லாம் கட்டினதுக்கப்புறம் படிச்சு முடிச்சு டாக்டர் ஆக வேண்டியது மட்டும்தான் மிச்சம். டாக்டருக்கு படிக்கணுங்கிற உன்னோட கனவு கூடிய சீக்கிரமே நிச்சயமாக போகுது தமிழ். இதை சொல்றதுக்கு தான் ஆசை ஆசையா ஓடி வந்தேன். இதை பாரு, நீ எதுக்கும் கவலைப்படாத, இந்த கவுன்சிலிங்ல கலந்துக்கிறதுக்கு நான் உன்னைய கூட்டிகிட்டு போறேன் அப்படின்னு ரொம்பவும் ஆசையும் பரபரப்பும் சிரிப்புமா சேது சொல்ல தமிழ் எந்த ரியாக்ஷனும் இல்லாம அப்படியே பார்த்துட்டு நிக்கிறாங்க. தமிழ் என்ன எம்புட்டு பெரிய விஷயத்த நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், இதை சொன்னதும் மாமான்னு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பேன்னு பார்த்தா நீ என்னடான்னா எதுவுமே சொல்லாம இப்படி அமைதியா நின்றுகிட்டு இருக்க. எம்புட்டு சந்தோஷமான விஷயத்த சொன்ன எனக்கு தாராளமா ஏதாச்சும் தரலாம்ல, தருவியா மாட்டியா? இப்ப இந்த சந்தோஷமான விஷயத்த கொண்டாடுற விதமா அப்படின்னு கன்னத்தை கொண்டு போய் தமிழ்ச்செல்வி முகத்து பக்கத்துல வச்சுட்டு வானத்தை பாக்குற மாதிரி பாத்துட்டு இருக்காரு சேது. அப்படின்னு அவரை அழுத்தி கேட்க தமிழ்ச்செல்வி மெதுவா பக்கத்துல போய் அவர் கன்னத்துல முத்தம் கொடுக்கறாங்க.
இது போதும் அப்படின்னு சேது ஆர்ப்பரிச்சிட்டு இருக்க அவர் மொபைல் ரிங் ஆகுது. சொல்லுங்க மாமா, நான் ரூம்ல தான் இருக்கேன். இதோ வரேன் வரேன் அப்படிங்கிற சேது, கருப்பு மாமா தான் கூப்பிடுறாரு, இதோ போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஒரேட்டு போறவரு திரும்பி வந்து என் புச்சிமா அப்படின்னு தமிழோட கன்னத்தை பிடிச்சி ஒரு கொஞ்சம் கொஞ்சிட்டு போயிடுறாரு. தமிழ் அப்படியே அலையில அடிபட்ட துரும்பு மாதிரி நிக்கிறாங்க. அவங்க மனசுல சித்ரா அவங்க இடுப்பை பிடிச்சி இழுத்ததும் துண்டு கீழே விழ அதை ஈஸ்வரி எடுத்து பார்த்துட்டு, நானும் சித்ராவும் இந்த விஷயத்தை பத்தி யார்கிட்டையும் மூச்சு கூட விட மாட்டோம். இப்ப நீ என்ன பண்றேன்னா, ரொம்ப நாளா என் புள்ள போஸு இந்த வீட்டுக்குள்ள வந்து தங்க முடியாம அவுட் ஹவுஸ்ல இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்ல, நீ சேது கிட்டேயோ இல்ல மாமா கிட்டேயோ போஸுக்காக பேசி அவனுக்கு தண்டனை கொடுத்ததெல்லாம் போதும். போஸ் ரொம்ப நல்ல பையன், அதனால அவனை இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து அவனை இங்க தங்கி வைப்போன்னு அவனுக்காக நீ சிபாரிசு பண்ற அப்படின்னு சொன்னதை நினைச்சு அப்படியே மலைச்சு போய் நிக்கிறாங்க. அவுட் ஹவுஸ்க்கு போன ஈஸ்வரியும் சித்ராவும் எல்லாத்தையும் போஸ் கிட்ட சொல்ல, என்னம்மா சொல்ற, நிஜமாவா அப்படின்னு போஸ் கேட்க, ஆமா போஸ், அவகிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு ரொம்ப நாளா யோசிச்சுக்கிட்டே தான் இருந்தோம். அவ ஏதோ ஏமாத்து வேலை பண்றாளோன்னு செக் பண்றதுக்காக தான் ஒரு புடவைய வாங்கி கொடுத்து அத எங்க கண்ணு முன்னாடியே மாத்துடின்னு சொன்னோம். கையும் களவுமா மாட்டிக்கிட்டா. நான் போய் அவ புடவைய புடிச்சு இழுத்தனா உருண்டையா ஒரு துணி மூட்டை வெளியே வந்து அம்மா கால்ல விழுந்துருச்சு. ஆத்தாடி, எம்பிட்டு பெரிய பொய்ய சொல்லி எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கான்னு நாங்க ரெண்டு பேரும் ஆடி போயிட்டோம். நாம தான் பெரிய தில்லாலங்கடின்னு நினைச்சா அவ நம்மளை விட பெரிய தில்லாலங்கடியா இந்த வீட்டுல இருந்திருக்கா பாரேன் அப்படின்னு சந்தோஷமா அதிர்ச்சியுமா சொல்றாங்க சித்ரா. அம்மா, நெசமாலுமே அவ இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்காளாமா? அப்ப எல்லாம் தெரிஞ்சு ஏமா பொறுமையா இருக்க? அவ கர்ப்பமா இல்லைங்கிற விஷயத்த எல்லார்கிட்டையும் சொல்லிட வேண்டியதுதானே அப்படின்னு போஸ் கேட்க, டேய், எல்லாரும் மாதிரி எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு பண்ணிட்டா மத்தவங்களுக்கும் நமக்கும் என்னடா வித்தியாசம் இருக்கு? இப்போ அவ உச்சி குடுமி நம்ம கையில இருக்கு. இந்த ரோட்ல எல்லாம் தாண்டாராமா தாண்டாராமான்னு குரலி வித்தையெல்லாம் காட்டுவாங்க பாரு, அந்த குரங்கு மாதிரி இப்ப அவ நம்ம கையில மாட்டிக்கிட்டு இருக்கிறா. நம்ம தாண்டுனா தாண்டணும், குதினா குதிக்கணும், பல்டி அடினா பல்டி அடிக்கணும் அப்படின்னு ஈஸ்வரி ரசிச்சு சொல்லிட்டு இருக்க என்ஜாய் பண்ணி சிரிக்கிறாங்க சித்ரா. இத்தனை நாளா நம்ம கண்ணுக்குள்ள விரலை விட்டு ஆட்டிக்கிட்டு இருந்தால இப்ப ஒட்டு மொத்தமா அவ நம்ம கைக்குள்ள மாட்டிட்டு இருக்கத பாக்குறப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இந்த விஷயத்துல நம்ம சாணக்கியத்தனமா யோசிக்கணும். நமக்கு சாதகமா என்ன நடக்கணுமோ அதையெல்லாம் முதல்ல நிறைவேற்றிக்கணும். சேதுகிட்டையும் பெரியவர்கிட்டையும் உன்னை பத்தி நல்ல விதமா பேச சொல்லி உன்னை வீட்டுக்குள்ள வர வச்சு மறுபடியும் உன்னை முதலாளி ஆக்கணும்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா நீ சொல்றத கேட்டு போஸ முதலாளி ஆக்கிட்டாங்கன்னு வையே, அதுக்கப்புறமும் இந்த ரகசியத்தை அப்படியே மெயின்டைன் பண்ண போறோமா இல்ல அப்படின்னு சித்ரா கேட்க சிரிக்கிற ஈஸ்வரி, ஏய் என் கேரக்டரே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறியே சித்ரா, நமக்கு எது தேவையோ அது நல்லபடியா நடந்து முடிச்சுட்டா அதுக்கப்புறம் தேவையில்லாதவங்க நமக்கு எதுக்குடி?
அறுக்க வேண்டிய நேரத்துல நம்ப வச்சு அறுத்து தள்ளிடணும். ஈஸ்வரி சொல்ல, சூப்பர் மாணி அப்படின்னு சித்ரா சிரிப்போட பாராட்டுறாங்க. போஸ் அப்படியே யோசனையா நின்றுட்டு இருக்க, டேய் நீ என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, தலையை பிச்சுக்கிட்டு எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே மாட்டேங்குதுங்கிறாரு போஸ். என்னன்னு ஈஸ்வரி கேட்க, தமிழ்ச்செல்வி கர்ப்பமா இருக்கதா ஏமாத்தி வயிற்றுல துணியை வச்சு பொய் சொன்னதெல்லாம் சரிதான், ஆனா அவளை ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப் பண்ண கூட்டிட்டு போனது பெரியம்மா தானே, பெரியம்மாவுக்கு எப்படி இந்த விஷயம் தெரியாம இருந்துச்சு? அப்ப பெரியம்மாவும் சேர்ந்து எல்லாரையும் ஏமாத்தி இருக்கா அதானே அப்படின்னு போஸ் கேட்க, இதுவரையிலும் ஆகாயமே நம்ம கையில கிடைச்சிருச்சுன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருந்த ஈஸ்வரி இந்த அடிவானத்தை பத்தி மறந்துருந்தாங்க. அடி சக்கா நானா, டேய் ஏய் நான் இப்படி ஒரு விஷயத்த யோசிக்கவே இல்லடா. ஈஸ்வரி சொல்ல, அம்மா நாம இத போய் யோசிக்காம விட்டுட்டோமேமா அப்படின்னு சித்ராவும் ஃபீல் பண்றாங்க. ஈஸ்வரிக்கு கை கால் புரியல, நெகத்தை கடிச்சு தலையை பிச்சுக்கிட்டு, ஏய் முதல்ல நாம இத பத்தி விசாரிச்சு பார்க்கணும், மாட்டினா மஜாதான் அப்படின்னு யோசிக்கிறாங்க ஈஸ்வரி. தமிழ்ச்செல்வி ரூம்ல இருக்க அவங்க மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து காதுல வைக்க, அம்மாடி மருமகளே நீ ரூம்லயா இருக்கன்னு ஈஸ்வரி கேட்க, ஆமான் தாங்கிறாங்க தமிழ். நீ கொஞ்சம் என் ரூம் வரைக்கும் வந்துட்டு போறியா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும், சீக்கிரம் வர்றியாமா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஆ சரிங்க அத்தை நான் வர்றேன் அப்படின்னு தமிழ் சொல்ல சரின்னு போனை வைக்கிறாங்க ஈஸ்வரி. என்னவா இருக்கும், எதுக்காக அத்தை என்ன கூப்பிடுறாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே தமிழ் ஈஸ்வரி ரூமுக்கு வந்து கதவை திறக்க உள்ளர வாங்குறாங்க. கதவை தாப்பா போடுமான்னு சொல்ல சரின்னு தலையாட்டிட்டு கதவை லாக் பண்ணிட்டு வர்றாங்க தமிழ். அவங்க கலக்கத்தோட பார்க்க சித்ரா அவங்களோட முடிய சீப்பால வருடி கொடுத்துட்டு இருக்காங்க. பெட்ல சாவகாசமா உட்காந்து காலை நீட்டி காலை ஆட்டிட்டு இருக்க ஈஸ்வரி, சித்ரா நம்ம தமிழ்ச்செல்வி ரொம்ப பாவம் இல்ல, நம்ம கிட்ட மாட்டினதுல இருந்து அப்படியே பேயறிஞ்ச மாதிரியே இருக்கா, நீ இப்படி மூஞ்ச வச்சுட்டே இருக்காத, அப்புறம் எங்கேயாவது கூட்டிட்டு போய் மந்திரிக்கணும்னு சொல்ல போறாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல அப்படியே பார்த்துட்டு நிக்கிறாங்க தமிழ். அட என்னன்னு கேளேன். ஈஸ்வரி சொல்ல, என்னதுங்க அத்தைன்னு கேக்குறாங்க தமிழ். இத்தனை நாளா நீ கர்ப்பமா இருக்கதா சொல்லி எங்களை எல்லாரையும் ஏமாத்துனது சரி, ஆனா ஒவ்வொரு தடவையும் உன்னை செக்கப் ஸ்கேனுன்னு டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனது உங்க மாமியார் தானே, ஆனா அந்த அம்மா எப்படி ஒவ்வொரு தடவையும் உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் குழந்தை வளர்ச்சி நல்லா இருக்கு, குழந்தை ஆரோக்கியமா இருக்குன்னு எப்படி சொன்னாங்க? ஒருவேளை மாமியாரும் மருமகளும் இந்த விஷயத்துல கூட்டு கலவானீங்களோ அப்படின்னு ஈஸ்வரி கேட்டுட்டு இருக்க, அட இருக்குமா, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மருமகளாச்சே இவ, அதனால பெரியம்மா இவளுக்கு இதுல துணை போயிருப்பாங்க, இப்ப இவ கூட சேர்ந்து பெரியம்மாவும் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சித்ரா சிரிச்சுக்கிட்டே சொல்ல பதறி போற தமிழ், ஐயோ இல்ல நீ, அவங்களுக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, நான் கர்ப்பமா இல்லைங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு தமிழ் சொல்ல, தெரியாதா? ஒவ்வொரு வாட்டியும் அவங்க தானே உன்னை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போவாங்க, அப்புறம் எப்படி அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாம இருக்கும் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க தமிழ் என்ன சொல்றதுன்னு யோசிச்சுட்டு நிக்கிறாங்க. ஏய் கேக்குறாங்கல்ல பதில் சொல்டி அப்படின்னு சித்ரா மிரட்ட, ஒவ்வொரு தடவையும் நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு முன்னாடி என்னோட அப்பா அம்மா அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்க டாக்டர்கிட்ட நேர்ல போய் கையில காலில் விழுந்து அத்தை கிட்ட குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்லி பேசி வச்சிருவாங்க. டாக்டரும் அதை கேட்டு எங்க மேல இறக்கப்பட்டு குழந்தை நல்லா ஆரோக்கியமா இருக்குன்னு பொய் சொல்லுவாங்க. அதை நம்பிதான் அத்தையும் வந்து எல்லார்கிட்டையும் சொல்லுவாங்க. மத்தபடி நான் கர்ப்பமா இல்லைங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்லி முடிக்க நம்பிடுற ஈஸ்வரி, அட பாவிங்களா, உன் அப்பனும் சரி ஆத்தாலும் சரி ரெண்டு பேரும் ஜெகஜால கில்லாடிங்க தான், நல்ல ஊமை கோட்டா நாட்டம் இருந்து எல்லாருமா சேர்ந்து குடும்பத்தையே ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்கல்ல, ஆக மொத்தத்துல எதுக்காக அப்படி பொய் சொன்னீங்கிறாங்க ஈஸ்வரி. சரி சரி, சும்மா இப்படி நின்னுகிட்டே பேசிட்டு இருக்க வேணாம், எனக்கு கால் வலி உயிர் போற மாதிரி இருக்கு, உட்கார்ந்து கால் அமுக்கி விடு அப்படின்னு ஈஸ்வரி அடுத்த சேட்டைய ஆரம்பிக்கிறாங்க. தமிழ் அப்படியே அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்க, என்னடி கால் அமுக்கி விடுறதுக்கு யோசிக்கிற, மகாராணிக்கு இது கௌரவ குறைச்சலா இருக்கோ, அடச்ச வந்த காலமுக்கு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல அப்படியே புன்னகை மண்ணியா ரசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க சித்ரா. ஏய், நாங்க என்ன சொல்றோமோ அதை நீ செய்யணும், இப்ப எங்க அம்மா காலை அமுக்கி விடு சொல்றேன் இல்லைன்னு சித்ரா மிரட்ட ரெண்டு பேரையும் ஒரு பார்வை பாட்டு கீழே மண்டி போட்டு ஈஸ்வரியோட காலை அமுக்கி விட ஆரம்பிக்கிறாங்க தமிழ். இங்க பாரு, அப்படியே பாதத்தை நல்லா பிடிச்சு விடு அப்படின்னு தயக்கமா பாக்குற தமிழ் செல்விய கண்ணாலேயே மிரட்ட அவங்க கால் பாதத்தையும் பிடிச்சு விடுறாங்க. இந்த வீட்டோட சின்ன மருமக சின்ன மருமகன்னு இவளை எப்படி தலையில தூக்கி வச்சு ஆடினாங்க, இப்ப நாங்க உன்னை அடி பணிய வச்சுட்டோம்ல அப்படின்னு சித்ரா மனசுக்குள்ள சந்தோஷமா சொல்லிக்கிட்டு இருக்க, இப்ப பதில் சொல்லு, எதுக்கு குடும்பமா சேர்ந்து இப்படி ஒரு பொய்ய சொன்னீங்க அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அது அது வந்து அத்த அப்படிங்கிற தமிழ்ச்செல்வி அன்னைக்கு சேது பாஞ்சுக்கிட்டு இவங்க அப்பாவை அடிக்க வந்ததையும் அதை பார்த்து அவங்க மயக்கம் போட்டதையும் சொல்றாங்க. அப்போ தமிழை தாங்கி பிடிச்ச அவங்க அம்மா அவங்க கையை பிடிச்சிட்டு இருக்கதும் டக்குன்னு அவங்களுக்கு ஐடியா வந்து தமிழ் தமிழ் முழுகாம இருக்கா அப்படின்னு சொன்னதையும் சொல்றாங்க. அன்னைக்கு என் புருஷன் என்னை ஏதாவது செஞ்சிருவாங்களோன்னு அவங்க கிட்ட இருந்து என்னைய காப்பாத்தணும்னு பயந்ததே அம்மா அப்படி ஒரு பொய்ய சொல்லிட்டாங்க அப்படின்னு தமிழ் சொல்லி முடிக்க, ஓஹோ அதுக்காக அப்படி ஒரு பொய்ய சொல்லி இப்ப மாட்டிக்கிட்டீங்க, நீ காலை நல்லா அமுக்கு, அப்படியே விரலெல்லாம் நல்லா பிடிச்சு விடு அப்படின்னு சொல்ல கலக்கத்தோட தலையாட்டிட்டு புடிச்சு விட ஆரம்பிக்கிறாங்க தமிழ். ரெண்டு பேரும் ஒரு குரூர திருப்தியோட ரசிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் போஸ பத்தி சேதுகிட்ட பேசுன்னு சொல்லியிருந்தேன்ல, அத இன்னைக்கு ராத்திரியே பேசிடு, என்ன நாளைக்கு காலையில என் புருஷன்கிட்ட பேசிட்டேங்கிற நல்ல செய்திய நீ என்கிட்ட வந்து சொல்லணும், புரியுதான்னு கேட்டேன். ஈஸ்வரி கேட்க, ஆ புரியுது புரியுது தங்குறாங்க. பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்த சித்ரா, அம்மா எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்ல அவங்க அம்மா புரிஞ்சுக்கிட்டு சிரிக்கிறாங்க. ஏய் தமிழ், நீ அம்மாவுக்கு கால் பிடிச்சு விட்டதெல்லாம் போதும், வந்து எனக்கு தலையை பிடிச்சு விடுங்க. அவங்க அம்மா கொளுத்துடின்றாங்க. தமிழ் ஈஸ்வரி முகத்தை பார்க்க, ஏய் என்ன பாக்குற, எழுந்திருச்சு வந்து தலையை பிடிச்சு விடுடி அப்படின்னு மிரட்டிக்கிட்டே அங்க இருக்க சேர்ல உட்கார தமிழ்ச்செல்வி வேற வழி இல்லாம எழுந்து போய் சித்ராவோட தலையை மசாஜ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏய் மெல்ல பிடிச்சு விடுன்னு அவங்க மசாஜை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க சித்ரா. தமிழ் ரொம்பவே வருத்தத்தோட விதியை நொந்துகிட்டு, சித்ராவோட தலையை பிடிச்சி விட்டுட்டு இருக்காங்க. அப்ப சேது தமிழு தமிழு அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே ரூம்குள்ள வந்து பார்த்துட்டு வீடு முழுக்க பார்த்தாச்சு, எங்கேயுமே தமிழை காணோமே, எங்கிட்டு போயிருப்பா அப்படின்னு தனக்கு தானே பேசிக்கிட்டு ரிங் பண்ண அவங்க மொபைல் ரிங் ஆகுது. அதே ரூம்ல தான் இருக்கு. ஆனா போன் இங்கே தான் அடிக்குது, போன் இங்கே தான் கிடக்கு, எங்க தான் போயிருப்பா? சரி மலருக்கு போனை போட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே சேது கால் பண்ண அவுட் ஹவுஸ்ல இருக்க மலரோட மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து காதுல வச்சு ஹலோன்னு சொல்ல, ஆ மலரு சேது பேசுறேன்னு சொல்ல, சொல்லுங்க ஐயாங்கிறாங்க. ஒன்னும் இல்ல, வீடு முழுக்க தமிழை தேடிட்டேன், அவளை எங்கேயுமே காணோம், நீ எங்கேயாவது பாத்தியா அவளைன்னு கேக்குறாரு. அவ ரூம்ல தான் இருப்பாயான்னு மலர் சொல்ல, நானும் ரூம்ல தாமா இருக்கேன், அவ இல்லைன்னு சேது சொல்ல, அப்ப அவ கீழே எங்கேயாவது தான் இருப்பான்னு நினைக்கிறேன், நான் போய் பார்த்துட்டு உடனே வர சொல்றேன் அப்படின்னு மலர் சொல்ல, சரி, போனை வேற ரூம்லயே வச்சுட்டு போயிட்டாளா, அதான் உனக்கு போனை போட்டேன், நீ பார்த்தா அவளை எங்க இருந்தாலும் இங்க வர சொல்லு அப்படின்னு சேது சொல்ல, சரிங்கய்யாங்கிறாங்க மலரு. ஆ அப்புறம் மலரு அப்படின்னு சேது ஆரம்பிக்க ஐயாங்கிறாங்க. நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமான்னு அவர் கேட்க, சொல்லுங்க ஐயாங்கிறாங்க. நான் உனக்கு மாமே முறை வேணும், இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நீ என்னை ஐயா ஐயானே கூப்பிட்டுட்டு இருப்ப? ஆ நீ இந்த வீட்டோட மருமக, அதனால நீ என்னைய மாமான்னு உரிமையோட கூப்பிடு, என்ன புரியுதான்னு கேட்க, ஆ சரிங்க ஐயாங்கிறாங்க. மாமான்னு உரிமையோட கூப்பிடணும்னு சொன்னேன் சேது சொல்ல, மலர் ரொம்பவே தடுமாறி வெக்கப்பட்டு ஒரு வழியா சமாளிச்சு சரிங்க மாமாங்கிறாங்க. சிரிக்கிற சேது, ஆ தமிழ் எங்க இருக்கான்னு பார்த்து அவளை ரூமுக்கு வர சொல்லுங்கிறாரு. சரிங்க மாமான்னு போனை வைக்கிறாங்க மலர். இங்க ஈஸ்வரி ரூமுக்குள்ள நாங்க சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு நின்னுட்டு இருக்க மலர்கிட்ட ஈஸ்வரி கேட்க, ஞாபகம் இருக்கத்தங்கிறாங்க தமிழ். இன்னைக்கே நான் சொன்ன விஷயத்த சேது கிட்ட பேசுறேன். ஈஸ்வரி சொல்ல சரிங்கத்தங்கிறாங்க. சரி சரி உன்னை ஆளை காணோன்னு தேட போறாங்க, நீ கிளம்பு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, கதவு கிட்ட போய் லாக்க திறந்துட்டு கதவை திறந்துட்டு திரும்பி பாக்குறாங்க தமிழ். ரெண்டு பேரும் குரூரமா பார்த்து சிரிச்சிட்டு இருக்கத ஒரு பார்வை பார்த்துட்டு ரூமை விட்டு வெளியே வர கரெக்டா மலர் உள்ளர வந்து பார்த்துட்டு, என்ன இவ ஈஸ்வரி அத்தை ரூம்ல இருந்து வர்றா, இவ அங்கெல்லாம் போக மாட்டாளே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே கொஞ்சம் பக்கமா வந்து தமிழன்னு கூப்பிட திக்குன்னு திரும்பி பாக்குறாங்க தமிழ். நில்லுன்னு சொல்லிட்டு பக்கத்துல வர்றவங்க, என்ன தமிழ் நீ ஈஸ்வரி அத்தை ரூம்ல இருந்து வர்ற அப்படின்னு கேட்க, அது அது சும்மா பேச போயிருந்தேன்க்கா அப்படின்னு தமிழ் தடுமாறுறாங்க. பேசவா? அவங்க கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு? என்னாச்சு தமிழ், ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு மலர் கேட்க உடனே சுதாரிச்சுக்கிற தமிழ், ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா அப்படின்னு அப்படியே வெறுத்து போய் நிக்கிறாங்க. இங்க பாரு தமிழ், எதுவா இருந்தாலும் மறைக்காம என்கிட்ட சொல்லு அப்படின்னு மலர் உரிமையோட கேட்க, ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லக்கா, நிஜமாவே ஒன்றும் இல்லை அப்படின்னு தமிழ் சொல்ல நம்பாம ஈஸ்வரி ரூமையும் தமிழையும் மாறி மாறி பாக்குறாங்க மலர். சரி உன்னை காணோம்னு சேது ஐயா எனக்கு ஃபோன் பண்ணாரு. அவர் ரூம்ல தான் இருக்காரு, உன்னை வர சொன்னாரு போன்னு மலர் சொல்ல சரின்னு தலையாடுறாங்க தமிழ். சரிங்கக்கான்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே மெதுவா திரும்பி ரெண்டேட்டு போறவங்க திரும்பி வந்து அக்காங்க என்ன தமிழுங்கிறாங்க மலர். இப்போ உங்க வீட்டுக்காரர் உங்ககிட்ட நல்லபடியா நடந்துக்கிறாங்களா? அவரு திருந்தி நல்லபடியா தானே இருக்காரு அப்படின்னு தமிழ் கேட்க பெருமூச்சு விடுற மலரு, இந்த உலகத்துல சில ஜென்மங்கள்லாம் திருந்தவே மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு திருந்தாத ஜென்மம் தான் என் புருஷன். அவரு திருந்தி நல்லபடியா இருப்போம்னு நினைச்சேன்னா என்னை விட பெரிய முட்டாள் யாருமே இல்லை அப்படின்னு மலர் சொல்ல, என்னக்கா இப்படி சொல்றீங்க அப்படின்னு தமிழ் கேக்குறாங்க. வேற என்ன சொல்ல சொல்ற? இப்பெல்லாம் அந்த ஆளை பத்தி நான் யோசிக்கிறதே கிடையாது. அவர் எப்ப வீட்டுக்கு வருவாரு, எப்ப போவாரு, இதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. அவரை தண்ணி தெளிச்சு விட்ட மாதிரி விட்டாச்சு. இப்பெல்லாம் ராத்திரி நேரத்துல வீட்டுக்கு வர்றதே கிடையாது, விடிஞ்சாதான் வர்றாரு. நானும் எங்க போனீங்க என்ன ஏதுன்னெல்லாம் கேட்கறதே இல்ல. ஆமா, திடீர்னு நீயே இதை பத்தி எல்லாம் கேக்குறாங்கிறாங்க மலரு. ஒன்னும் இல்லக்கா, சும்மா தான் கேட்டேன் அப்படின்னு சொல்ற தமிழ சந்தேகமா பாக்குறாங்க மலர். தமிழ் திரும்பி போக, என்ன இவ மனசுக்குள்ள ஏதோ இருக்கு.